இப்பொழுது இல்லை என்றால் பின்னே எப்போ நீங்கள் உழைக்கப் போகிறீர்கள்? வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய சமயத்தில், அதுவும் நான் சொல்லக்கூடியது என்ன பார்த்தீங்கன்னா, வாய்ப்புகள் எந்த மாதிரி வாய்ப்புனா இரண்டு வகையாக இருக்குது. ஒன்று தீமையான வாய்ப்புகள், இன்னொன்று நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள். உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது, உங்கள் கதவை தட்டும்போது அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் செய்யலாம், அப்புறம் உழைக்கலாம், தள்ளி போடுகிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காலத்துக்கு பின்னாடி உங்களால் இப்போ நல்லா உழைக்க முடியும், நல்ல அருமையாக வந்து என்ன பண்ண முடியும், சிந்திக்க முடியும், எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும், எல்லாமே இப்போ இருக்க முடியும். ஆனால் 60 வயதுக்கு மேலே, 70 வயதுக்கு மேலே உங்களால் முடியுமா அப்படின்னு பாருங்கள். உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அப்போ எப்படிங்க இப்போ வந்துச்சிங்கன்னா இப்போயே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் இப்போது ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா பின்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம், நன்றாக இருக்கலாம். அந்த வாய்ப்புகள் எந்த வடிவத்தில் வருதுன்னு பாருங்கள். அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குதான்னு பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் உங்களை வரக்கூடிய சமயத்தில் பயன்படுத்திக்கோங்க. அந்த காலத்தில் இது வந்துச்சு, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். அது மட்டும் நான் செஞ்சிருந்தேன்னா, அந்த வேலைக்கு மட்டும் நான் போயிருந்தேன்னா, அந்த டைமை மட்டும் சரியாக பயன்படுத்தியிருந்தேன்னா, அந்த இன்டர்வியூ மட்டும் நான் அட்டன் பண்ணியிருந்தேன்னா, அவங்க சொல்கிற பேச்சை மட்டும் நான் கேட்டிருந்தேன்னா, இந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் நம்ம காதில் கேட்டு ஒரு பழக்கமான ஒரு வாக்கியமாக வார்த்தைகளாக இருக்கும். அந்த மாதிரி அப்போ நான் அதை பயன்படுத்திக்கல, அப்போ நான் உதாசீனப்படுத்தினேன், அதை நிராகரித்தேன், அதை நான் ஏளனம் பண்ணேன், இப்போ நான் கஷ்டப்பட்டுக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு இப்பொழுது என்ன வாய்ப்புகள் வருகிறதுன்னு பாருங்கள். நிறைய வாய்ப்புகள் நம்ம கதவை தட்டும். அந்த கதவை தட்டக்கூடிய சமயத்தில், நம்ம தேடி வரக்கூடிய சமயத்தில் அந்த வாய்ப்புகள் நன்றாக இருக்கிறதா, அதுக்கு நமக்கு செட் ஆகுதான்னு பார்த்து அதை நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.